வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளியை அடுத்த பாளையத்தோட்டம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் திலகவதி. இவரும் ஊத்தங்கரை கண்ணாடிப்பட்டி பகுதியை சேர்ந்த சிவகுமாரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தற்போது இந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. கணவன் மனைவி இருவருமே கண்ணாடிப்பட்டியில தான் வசிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் குடும்ப வறுமையின் காரணமாக வேலை தேடி சிவகுமார் டெல்லிக்கு போயிருக்காரு. அங்கு அவர் அங்கே தங்கி வேலை செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் அவர் அங்கே தங்கி வேலை செஞ்சிருக்காரு. வீட்டில் வந்து ஒரு குழந்தை இருக்கிறதால அந்த குழந்தைக்கு பால் தேவைப்படும், வேற சில உதவிகளும் செய் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பரான ஹரிஷ் கிட்ட வந்து உதவி கேட்டிருக்காரு. அவரும் சரி நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை மாலை இரு வேளையும் வந்து திலகவதியோட வீட்டுக்கு போயிட்டு, அதாவது தன்னுடைய நண்பனுடைய வீட்டுக்கு போயிட்டு அந்த குழந்தைக்கு பால் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படி அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு போகும்போது ஹரிஷுக்கும் திலகவதிக்கும் இடையே வந்து நல்ல நட்பு ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் இந்த நட்பானது ரெண்டு பேருக்குள்ள காதலாக மாறி இருவரும் தகாத உறவுல ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. கணவனான சிவகுமார் டெல்லியில் இருக்கிறதால இவங்களுடைய கள்ளக்காதலுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருவரும் அடிக்கடி உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. இவரும் பால் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போய் அவருடன் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காரு. இது எப்படியோ வந்து அரசல் புரசலாக சிவகுமாருக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் மனைவியோடைய மனைவி கிட்ட வந்து ஃபோன் பேசும் கூட அவருடைய பேச்சில் வந்து சில தடுமாற்றங்களை அவர் உணர்ந்திருக்காரு. இதனால் மனைவி மீது சந்தேகம் ஏற்பட்ட சிவகுமார் டெல்லியில இருந்து சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு ஊருக்கு கிளம்பி வந்திருக்காரு. அவர் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வீட்டில் கட்டிலில் தன்னுடைய மனைவியான திலகவதியும் ஹரிஷும் உல்லாசமாக இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காரு. அதன் பிறகு தன்னுடைய மனைவியை வந்து திட்டி கண்டிச்சிருக்காரு, தன்னுடைய நண்பனையும் கண்டிச்சிருக்காரு. அதன் பிறகு சிவகுமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, திலகவதியுடைய அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு இந்த மாதிரி நடந்த சம்பவத்தை சொல்லி ஒரு மூணு மாதம் உங்களுடைய வீட்டில் இருக்கட்டும், அதுக்கப்புறமா நான் வந்து அவங்கள கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை வந்து அவருடைய பெற்றோரோட வந்து அனுப்பி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த திலகவதியால் கடுமையான மன உளைச்சல் ஏற்பட்டு, நம்ம இப்படி ஒரு காரியம் செஞ்சிட்டோம், இதை நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இதனால் நம்ம கணவன் கணவன் வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாரு, மூணு மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஏற்றுப்பாரோ ஏற்றுக்க மாட்டாரோ அப்படின்னு சொல்லி கடுமையான மன உளைச்சல் இருந்ததால் அவங்க பெற்றோருடைய வீட்டிலே வந்து தூக்கிட்டு தற்கொலையும் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி திலகவதி வந்து தன்னுடைய கள்ளக்காதல் வெளியே தெரிந்ததால் அவமானத்தில் தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் தெரிந்து அவருடைய காதலனான சிவகுமாருடைய நண்பரான ஹரிஷும் அவரும் வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.